எனக்கு என்னமோ ஐஸ்வர்யாவை பார்த்தா சந்தேகமாவே இருக்கு. கண்டுபிடிக்க முடியலையே.
உனக்கு என்ன இப்ப சந்தேகமா இருக்கு?
இல்ல, ஆண் குழந்தை பிறக்க போதா பெண் குழந்தை பிறக்க போதான்னு கண்டுபிடிக்கவே முடியல. அதான் என் சந்தேகம்.
ஐயோ,
அவ என் வயித்துல இருக்கும்போது நானும் இப்படிதான் இருந்தேன். முழுகாம இருக்கிறது யாருக்கும் தெரியவே தெரியாது. நான் வாய் விட்டு சொன்னாதான் உண்டு. அப்படிதான் இவ உடம்பும்.
எப்படியோ ஐஸ்வர்யாவுக்கு குழந்தை பிறந்தா இங்க இருக்கிற நிறைய பேர் தாத்தா பாட்டி ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அத பத்தி எங்க யாருக்கும் கவலை இல்ல. சித்ரா தான் ரொம்ப கவலையா இருக்காங்க.
ஐயோ, இவங்கெல்லாம் என்னென்ன கற்பனையில எவ்வளோ சந்தோஷமா பேசுறாங்க. ஆனா அக்காக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம அவங்க கூட உட்கார்ந்து இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. அக்கா அந்த குழந்தைய கலைஞ்சிருச்சுன்னு சொல்ல போற அந்த தருணத்துல எல்லாரும் எவ்வளவு வருத்தப்படுவாங்க, மனசுக்குள்ள எவ்வளவு கதறுவாங்க. ச்சே, இத்தனை நாள் அக்காவோட இந்த பொய்க்க உடந்தையா நின்னதுக்கு எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
மகா, சித்தின்னு கூப்பிடுறதுக்கு ஆள் ரெடி ஆயிடுச்சு.
அம்மா, ஒரு சித்தி இல்ல, ரெண்டு சித்தி இருக்காங்க. தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தங்கச்சிங்க இருந்தா எதுக்கும் பயப்பட வேண்டியதில்ல.
ஆமாம்மா, மகா மாதிரி ஒரு தங்கச்சி இருக்கும்போது ஐஸ்வர்யாக்கு என்ன கவலை?
டேய், இவ பின்னாடியே போய் என்னன்னு பாத்துட்டு வாடானா எங்கடா போய் ஊர் சுத்திட்டு வர? என்னதான் ஆச்சு?
ஒன்னும் ஆகலமா, நானே கடுப்புல இருக்கேன்.
ஐயோ, எல்லாரும் இங்க கேலியும் கிண்டலுமா இருக்காங்கடா. மனசே ஆறல எனக்கு, அப்படியே கடுப்பா இருக்கு. நினைச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது.
மா, நடக்கும். கூடிய சீக்கிரமே நான் அவளை துரத்துறேன்.